Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி ஒருத்தர் பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரம், இதை கண்டித்து அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கே ஒரு சபதத்தை ஏற்றிருந்தார். நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகிறேன், இனிமே செருப்பு அணிய மாட்டேன், திமுக அரசை அகற்றும் வரைக்கும் நான் செருப்பு அணிய மாட்டேன், அறுபடை வீடுகளுக்கு நான் போக போறேன் அப்படின்னு அவர் ஆறு முறை சவுக்கடி கொடுக்க போகிறேன் என்று அறிவிச்சிருந்தாரு. சொன்னதை போலவே இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு அவருடைய கோவை வீட்டுக்கு முன்பு தன்னைத்தானே சவுக்கால அடித்திருக்கிறார். பிஜேபியினர் அவருக்காக சா- சாட்டையை கொண்டு வந்ததை பார்க்க முடியுது. ஆஹ் சாட்டை அடித்த பின் அவரை வந்து கட்டி அணைத்து தடுப்பதையும் பார்க்க முடியுது. அண்ணாமலை எடுத்த இந்த சபதத்தையும் இந்த சாட்டையடி விவகாரத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் ரீதியாக ரொம்ப பிற்போக்குத்தனமான விஷயம் தாங்க நான் பார்க்கிறேன். பாதிக்கப்பட்ட பெண் மீது எல்லாருக்கும் அனுதாபம் இருக்கு. அந்த பெண்ணுக்கான சப்போர்ட் சிஸ்டம் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணணும். தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, அதுக்கே நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அப்ப அந்த பெண்ணை பற்றிய அடையாளங்களை வெளியிடுவதோ இல்ல தொடர்ந்து அரசியல் செய்திகளையும் அரசியலையும் அந்த பெண்ணை சுற்றியே கட்டமைக்கிறதுங்கிறது கண்டிக்கத்தக்க விஷயம். ஏன்னா மேலும் மேலும் மன சங்கடத்தை தான் அது இது ஏற்படுத்தும். நீண்ட நெடுங்காலத்துக்கு இதுல சுத்தி வரும். சரி, அந்த பெண்ணுக்கு நண்பர்கள் இருப்பாங்க, உற்றார் உறவினர் இருப்பாங்க, அக்கம் பக்கத்தினர் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும்ல யாருன்னு. அப்போ மீண்டும் மீண்டும் செய்திகள் இது தலைப்பு செய்திகளை கொண்டு வந்துகிட்டே இருக்கும்போது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உள ரீதியாக மேலும் அல்லவா பாதிப்பை நம்ம ஏற்படுத்துறோம். அதுக்கெல்லாம் அண்ணாமலை துணை போறாரு. திமுக ஆட்சியை அகற்றணும், இல்ல திமுக ஆட்சிக்கு எதிரான கருத்து, அது அவர் இஷ்டம். அவர் ஒரு எதிர்கட்சியில என்ன வேணாலும் சொல்லலாங்க. இது வந்து அப்படியான ஒரு செய்தியா? இப்போ ஊழல் செய்திகளை சொல்றாங்க, திமுக ஃபைல்ஸ் வெளியிடுறாங்க, அது வேற. இது வந்து ஒரு விரும்பத்தகாத சம்பவம். ஒரு பல்கலைக்கழக கேம்பஸ்ல ஒரு வெளிநபர் புகுந்து செய்தது, கைது செய்யப்பட்டிருக்கிறார், வெளிநபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நம்ம ஆக்கபூர்வமா என்ன சொல்லணும்? பல்கலைக்கழகத்துல வந்து கேமரா நம்பர் ஆஃப் கேமராஸ் பத்தல, அதுவும் அண்ணாமலை சொல்றாரு, அதெல்லாம் நம்ம வரவேற்கலாம். எஃப்ஐஆர் எப்படி வெளியில வந்துச்சு? இந்த கேள்வியெல்லாம் சரியான கேள்விதான்.
அந்த பெண்ணுக்கு நிர்பயா ஃபண்டு எங்க செலவு பண்ணீங்களா? தௌசண்ட் குரோஸ் நிர்பயா ஃபண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து கொடுக்குறோம். மத்திய அரசாங்கம் கொடுக்குது, மாநில அரசாங்கம் செலவு பண்ணணும். ஒரு பெரிய புரோட்டோகால் இருக்குங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது என்னெல்லாம் செய்யணும், இதை எப்படி தவிர்க்கணுங்கிறதுக்கான புரோட்டோகால் இருக்கு. இப்போ ஸ்டூடெண்ட் வாலண்டியர்ஸை வச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துல ரோந்து போறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்திருக்கலாம். ஏற்கனவே சின்ன சின்னதா பல சம்பவங்கள் நடந்திருக்கு, மொபைல் திருட்டு அப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கு. இது மாதிரியான சம்பவங்களும் ஒன்று ரெண்டு நடந்ததா சொல்லப்படுது. இதெல்லாம் நம்ம வந்து ஆராய வேண்டிய விஷயங்கள், த எதிர்காலத்துல தடுக்க வேண்டிய விஷயம், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இதை பயன்படுத்தி தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளுதல், இது கவன ஈர்ப்பு தானே, அருவருக்கு தகுந்த கவன ஈர்ப்பு தானே. இப்போ எங்க ஊர்களில் கிராமங்கள்ல ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப வறுமையில இருக்கிற ஏழை எளிய மக்கள், அவங்க பிஞ்சாரா கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே என்ன கம்யூனிட்டின்னு எனக்கு தெரியாது. ஆனா கொஞ்சம் தமிழ் வந்து ஒரு புரோக்கன் தமிழ் தான் பேசுவாங்க. மகாராஷ்டிரா இங்க இருந்து வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க இதே மாதிரியான ஒரு சாட்டை, இந்த இப்போ அண்ணாமலை அடிச்சுக்கிட்டாரு பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு சாட்டை கையிலேயே கொண்டு வருவாங்க. அதை அடிச்சடிச்சு ரொம்ப தேஞ்சு போய் கூட இருக்கும். தெருக்கள்ல நடந்து வந்து தங்களை தாங்களே சாட்டையால் அடிச்சுக்கிடுவாங்க. அதுக்கு யாராவது ஊர்ல இருக்கவங்க பணம் எல்லாம் கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்துவாங்க. அது ஒரு வகையில சொல்ல போனா ஒரு கௌரவமாக இறந்து வாழ்தல் தான். அது ரொம்ப கஷ்டமா இருக்கும், பாக்குறதுக்கே கஷ்டமா இருக்கும். சார் பயங்கர சத்தம் கேட்கும், டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க, தெரு தெருவா போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு அவங்களையெல்லாம் நம்ம படிக்க வச்சு முன்னேற்றி நல்ல நிலைமை கொண்டு வந்திருக்கோம் நம்ம அரசியல்ல. இப்ப அந்த மாதிரியான ரொம்ப ஏழை எளிய மக்களுக்கு கை கொடுக்கறது தான் திராவிட மாடல். திராவிட மாடல்னு இன்னைக்கு ஸ்டாலின் கொண்டு வரது மட்டும் திராவிட மாடல் கிடையாதுங்க. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து இருக்கிற விஷயம். திமுகவே நாற்பத்தி ஒன்பதுல தான் வந்துச்சு. முத்தையா முதலியார் கம்யூனல் ஜீவோ எப்போ வந்துச்சுங்க? நூறு வருஷத்துக்கு மேல ஆகிப்போச்சு அது வந்து. அப்ப நூறு வருஷம் பழமையான ஒரு அரசியல் பண்பாடு அதான் தமிழ்நாடு. தென்னகம், முழு தென்னகமும் தென் தென்னிந்திய நல உரிமை சங்கம், அது அது அதுதான் திகாவோட ஆரம்பம். அதான் திகாக்கெல்லாம் முந்தினதுங்க. தென்னிந்தியர்களுக்கு உரிமை ப பறிக்கப்படுகிறதுங்கிற ஒரு முழக்கத்தை வச்சு வந்த விஷயம் அது. அந்த பழைய வரலாறுகள், மாநாடு வரலாறுகள்லாம் முரசொலியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தொடர்ந்து கட்டுரையா வெளியிடுவாங்க. நல்லா இருக்கும், படிக்கிறதுக்கே நல்லா இருக்கும். அப்போ சாட்டையால் அடித்துக் கொள்ளுதல், தன்னைத்தானே துன்புறுத்தி கொள்ளுதல் மத வழிபாட்டின் ஒரு பகுதியா இருக்கு. கிறிஸ்தவத்துல இருக்கு, இஸ்லாமியர்கள் மத்தியில இருக்கு. ஆனா ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒரு குறிப்பிட்ட மத நோக்கத்துக்காக செய்வாங்க. அதுவே இப்பப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. இப்போ சில இந்து மத வழிபாடுகள்ல பாத்தீங்கன்னா தங்களை தாங்களே துன்புறுத்தி கொள்ளுதல் மூலமாக அது இறைவனை அடைதல். இது ஒரு ஃபிளஜலைசேஷன், இதுக்கு பேரு. ஃபிளஜெல்லானா சாட்டை, கேட் ஆஃப் நைன் டெய்ல்ஸ், அதாவது பூனையோட வால் மாதிரி இருக்கிற சாட்டை, அதுல ஒன்பது முள்ளு இருக்கும். இது கான்செப்ட். இது ரொம்ப பழைய காலத்து ஒரு விஷயம். நவீன அரசியல்ல லண்டனுக்கெல்லாம் போய் சர்வதேச அரசியல்லாம் படிச்சுட்டு வந்து சர்வதேச அரசியல் அவருக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் சாட்டையால அடிச்சுக்கங்கிறதா?
என்ன பெரிய பைத்தியக்காரத்தனமா இருக்கு பாருங்க. இது நம்ம அரசியலை எவ்வளவு பின்னோக்கி கொண்டு போறாரு. வெற்றிவேல் வீரவேல் அதுல கோஷம் வேற. வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பாத்துருக்கீங்களா நீங்க? சின்ன பாத்துருக்கீங்களா? சிவாஜி நடிச்ச படம், பழைய படங்க. பாஞ்சாலங்குறிச்சி மன்னன் நகர சோதனைக்கு போவான் மாறு வேஷத்துல. நகர சோதனைக்கு போகும்போது என்ன ஆகும்னா, இன்னொரு அவங்க மந்திரி பிரதானிகள்ல ஒருத்தரோட ஒரு ஆக்டிவிட்டி, அதை மக்களுக்காக அவர் எடுத்து வச்ச நடவடிக்கை, எக்ஸாக்டா நீங்க ஞாபகம் இல்லை, அதை வந்து அது தடைப்பட்டு போயிடும். மறுநாள் வந்து அரசவையில அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுவார், இந்த மாதிரி யாரோ ஒருத்தன் வந்து தடை பண்ணிட்டான், மன்னர்னே தெரியாம, அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு கட்டபொம்மன் கேட்பாரு. என் கையாலேயே சவுக்க வச்சு அடிக்கணும் பாரு. சரின்னு போய் இவர் அதே வேஷத்தை போட்டு வந்து அதுக்கு பிறகு இவர் சவுக்க வச்சு அடிக்கும்போது தெரிஞ்சு போயிடும், மன்னர்னு தெரிஞ்சு போயிடும். அதுக்கு பின்னாடி வந்து அந்த புண்ண காயம் காயங்களை எரிச்சலை குறைப்பதற்கு ஒரு பாடல் சீன் வேற வருங்க. சிங்கார கண்ணே உன் தேனூர் சொல்லாலேங்கிற மாதிரி அந்த பாட்டுன்னு நினைக்கிறேன். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் எந்த காலத்து விஷயம்? நீங்க சாப்பிடாம இருந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து முருகன்கிட்ட போய் முறையிடுதல்னு சொல்றதெல்லாம் நவீன அரசியல் சிந்தனைக்கு ஒத்து வரக்கூடிய விஷயமா? எப்ப மாறிட்டோங்க இன்னைக்கு. நம்ம மாடர்னா திங்க் பண்றாங்க ஜனங்க. அவங்களுக்கு வந்து எக்கனாமிக்ஸ்னா என்னன்னு தெரிய வைக்கணும், எப்படி வந்து பொருளாதாரம் வந்து பின்னடைவுல இருக்குன்னு சொல்ல வைக்கணும். இப்படியான ஒரு தாட் இல்லாம இன்னும் எதுக்கு நீங்க கற்காலத்தை நோக்கி போறீங்க? அதுதான் எனக்கு புரியவே இல்லை. கடவுள் பெயரால நடத்தப்பட வேண்டியதா அரசியல்? அதைத்தானே நம்ம எழுத்துக்கிட்டே வரோம் தொடர்ந்து. ஏன் அண்ணாமலை திருப்பி பழையபடியே அந்த பேக் ஃபுட் எடுத்து வச்சு போறாரு? ஐபிஎஸ் எல்லாம் படிச்சுட்டு பெரிய ப பணிகள்லாம் புரிஞ்சுட்டு வெளிநாட்டுக்கு போய் சர்வதேச அரசியல்லாம் படிச்சுட்டு வந்து ஏன் இப்படியான ஒரு கவன ஈர்ப்பு, அதாவது ரொம்ப அற்பத்தனமான கவன ஈர்ப்பு தேவையா?
சார், இதே போலதான் வந்து பீகார்லயுமே நிதிஷ்குமார் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று அப்போ bjp லீடராக இருந்த சௌத்ரி அவர்கள் இன்னைக்கு டெபுட்டி மினிஸ்டராக நிதிஷ்குமார் ஆட்சியிலே இருக்கிறார். அவர் தலைப்பாகையை அகற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் நிதிஷை அகற்ற வரைக்கும். இப்ப அண்ணாமலை அவர்கள் திமுக ஆட்சியை அகற்றும் வரைக்கும் நான் செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்றாரு. இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்ப்பது. இன்னொரு பக்கம் இதே அண்ணாமலை அவர்கள் யோகி மாடல் வேண்டும் தமிழ்நாட்டுல, யோகி மாடல் இருந்துச்சு அப்படின்னா ஒருத்தனுமே இப்படிலாம் பாலியல் வன்கொடுமை செய்ய மாட்டாங்க, காணாம போயிடுவாங்கன்னாங்க. ஆனா இதே இன்னைக்கு இவ்வளவு குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார், விசாரணை என்பது மேற்கொண்டு நடைபெற்று வருகிறது, எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கிறது. ஆனா இதே யோகி மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் விஷயமா இருக்கட்டும், அதே போல ஹதராஸில் நடந்த பல பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், இதையெல்லாம் எஃப்ஐஆருக்கு கூட பதிவு பண்ணாம அந்த விக்டிம் எல்லாம் ஷேம் பண்ணி சாட்சிகள் எல்லாம் அளிக்கப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். எப்படி சார் பாக்குறீங்க இந்த ஒப்பீடு அண்ணாமலை யோகி மாடல் தமிழ்நாட்டுல வேணும் அப்படின்னு சொல்றாங்க?
இந்த விக்டிம் ஷேமிங் வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இப்போ கிட்டத்தட்ட இதன் மூலமாக நம்மளுமே ஒரு விக்டிம் ஷேமிங் தான் அண்ணாமலையும் பண்றாரு.
பாதிக்கப்பட்ட பெண்ணு மேலும் மேலும் வந்து சங்கடத்துக்கு உட்படுத்துறது உட்படுத்துறது விக்டிம் ஷேமிங் தானே, அதுல வேற என்ன சந்தேகம் இருக்கு? அப்போ இந்தியா முழுவதும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கானா? நடந்துட்டு தான் இருக்கு. அதனாலதான் நிர்பயா வழக்கு அவ்வளவு தூரம் பெரிய அளவுக்கு மக்களோட கவனத்தை ஈர்த்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு இன்னும் சொல்ல போனால் டெல்லியில ஷீலா தீட்சித் ஆட்சிக்கே அது வந்து ஆபத்தா முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நிர்பயா வழக்கு, நிர்பயா வழக்குக்கு பிறகு வர்ற வர்மா கமிஷன் ரிப்போர்ட்டு, அதுல அவங்க சொல்லி இருக்கிற பல விஷயங்கள் அதெல்லாம் கடைபிடிக்கப்படவில்லை. ஏன் வந்து இன்னமும் வைஸ் சான்சலர் போடவில்லைன்னு கவர்னரை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி ஒண்ணு இருக்குல்ல. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வைஸ் சான்சலர் ஏன் போடலைங்கிற கேள்வி ஒண்ணு இருக்குல்ல, அதை அண்ணாமலை கேட்கணும்ல. அப்போ அண்ணா பல்கலையில் நடந்த சம்பவத்தை தவிர்த்திருக்க முடியுமானா தவிர்த்திருக்க வேண்டும். அதற்கான சிசிடிவி கேமரா ஒர்க் பண்ணல, இந்த குற்றச்சாட்டு இதெல்லாம் வந்து அண்ணாமலை வைக்கிறதும் சரிதான். அண்ணாமலை வைக்கிறாருங்கிறதுக்காக நம்ம வந்து அதுக்கு மாற்று கருத்தெல்லாம் சொல்லலை. ஆனா அண்ணாமலையின் அரசியல் என்ன? யோகி மாடல் ஆட்சி வந்தா தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி சம்பவம் நடக்காது என்று சொல்வதுதான் அரசியல்னா, உத்தரப்பிரதேசத்தில் நடந்த எல்லா வன்கொடுமைகளும் தலித் இனத்தவர்களுக்கு மீது நடத்தப்பட்ட கொடுமைகள் எல்லாமே தெரிஞ்சு வெளியில வருமே. நீங்க குறிப்பிட்ட ஹத்ராஸ்ல இருந்து எல்லாமே வந்து வரலாற்றுல இருக்கிற விஷயம் தானே, அது எல்லாத்தையும் எடுத்து சொல்ல போறாங்க. சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, எங்களை மாதிரி ஆட்களுக்கான வருத்தம் என்னன்னா, மீண்டும் மீண்டும் நீங்க பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணைத்தான் நீங்க ஷேம் பண்ணிட்டு வரீங்க ரெண்டு தரப்புமே. அப்ப இதை இதோடையாவது முடிக்கணும். இன்னைக்கு manmohan singh நேற்று இறந்த பிறகு கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் போராட்டங்களை bjp உட்பட ரத்து பண்ணிருச்சு. ரத்து பண்ண பிறகு எதுக்கு அண்ணாமலை மட்டும், அண்ணாமலையே தான் அந்த அறிக்கையை விட்டுருக்காரு, bjp போராட்டம் ரத்துங்கிற அறிக்கையை. அப்ப இவர் நடத்துற போராட்டம் அவரே மட்டும்தான் நடத்துறாரா, bjp நடத்தலையா? சாட்டையால் அடித்துக் கொள்வது போராட்டத்தின் ஒரு பகுதியா, தண்டனையின் ஒரு பகுதியா, இல்ல என்ன சொல்ல வராரு? கவன ஈர்ப்பு மட்டும்தான் எனக்கு தெரிகிறது, கவன ஈர்ப்பு மட்டும்தான். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா டிவிகள்லையும் அவர் சாட்டை அண்ணாமலை தன்னை தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளும் காட்சி அப்படின்னு அது போடுறாங்க. அது எல்லாமே வந்து யூடியூப் மாதிரி ஊடகங்கள்ல பெரிதும் பார்க்கப்படுகிறது. நக்கலா சிரிச்சுட்டு கூட பார்ப்பாங்க, ஆனா பார்க்கப்படுகிறது. அப்போ சுய விளம்பரத்தை தவிர வேற என்ன இதுல அச்சீவ் பண்றாரு? அவர் கட்சியே ஓன், அவரோட ஓன் பார்ட்டியே இன்னும் சொல்லப்போனா அந்த பார்ட்டி கவர்மெண்டே ஏழு நாள் வந்து துக்கம் அனுஷ்டிக்குது. எல்லா நிகழ்ச்சிகளையும் எல்லாருமே ரத்து பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டுல எல்லா கட்சிகளும் ரத்து பண்ணிருச்சு, அதிமுக உட்பட bjp யும் ரத்து பண்ணிருச்சு. அப்புறம் இன்னைக்கு வந்து இவர் வீட்டு முன்னாடி நின்று கொஞ்சம் பேர் கூடி நின்று இவர் ஒரு சாட்டையை அதை பெரிய தட்டுல எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து bjp தொண்டர்கள் கொடுப்பதும் கரெக்டா ஆறாவது அடி அடிச்ச உடனே அண்ணன் அடிக்காதீங்க அடிக்காதீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி அவரை தடுக்கிறதும் ஒரு அரசியல் என்ன சொல்ல, ஒரு நகையாவும் நகைப்பாவும் எனக்கு இருந்துச்சுங்க, கொஞ்சம் அருவருப்பாவும் இருந்துச்சு.
அண்ணாமலையின் அருவருப்பு அரசியல் தான் நான் நினைக்கிறேன். இந்த பாத யாத்திரை போய் முருகன் முருகனை இது பண்றது வரலாற்றுல எனக்கு நான் பார்த்த சம்பவம் எதுன்னா, கலைஞர் போன நீதிகேட்டு நெடும்பயணம், அதாவது திருச்செந்தூர் கோயில், அந்த கோயில்ல ஒரு வைர வேல் ஒண்ணு உண்டியல்ல ஒரு பக்தர் சமர்ப்பித்திருப்பாரு. கணக்கு பார்க்கும்போது வைரவேல் காணாம போயிடும். அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. ஆர் எம் வி அவர்கள் வந்து அப்போ அறநிலைத்துறை அமைச்சர், பெரிய பிரச்சனையாக மாறியது. அதுல ஒரு கோவிலின் முக்கிய அதிகாரி, அரசு அதிகாரி, அவர் தற்கொலை பண்ணிடுவாரு. தற்கொலை இல்லை, இது கொலை, வைரவேல் திருட்டை மறைப்பதற்காக இருந்த கொலைங்கிறது குற்றச்சாட்டு. நீதி கேட்டு நெடும்பயணம்னு கலைஞர் வந்து அதை போனார். நேர திருச்செந்தூர் வரைக்கும் முருகன்ட்ட முறையிட போல, மக்கள்கிட்ட முறையிட போனார். நீதி கேட்டு நெடும்பயணம் போற வழியெல்லாம் வந்து அது ஒரு என்ன சொல்ல, ஒரு நடைபயணத்தின் மூலமாக மக்களை சந்திக்கிற ஒரு அர ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை அரசியலுக்கு பயன்படுத்தி நடைபயணம் மூலமாக மக்களை சந்திக்கிற ஒரு ஏற்பாடு. திருச்செந்தூர்ல மீட்டிங் மீட்டிங் போயிருந்தோம் பார்க்கறதுக்கு. பேராசிரியர் அன்பழகன், எனக்கெல்லாம் அது பத்திரிகை ஆரம்ப காலகட்டங்கள்ல ஒண்ணு. பேராசிரியர் அன்பழகன் பேசுறாரு, கலைஞருக்கு கொஞ்சம் கால்லாம் வீங்கி இருக்கு, நீங்க நின்றுட்டு பேச வேண்டாம், கலைஞர் ரெக்வஸ்ட், கால்லாம் உங்களுக்கு சரியில்லை, உட்கார்ந்துட்டு பேசுங்க. நான் பார்த்து கலைஞர் அமர்ந்து கொண்டு பேசிய ஒரு கூட்டத்துல அது ஒண்ணுங்க. அதான் முதல் கூட்டம்னு நான் நினைக்கிறேன் அவர் அமர்ந்து கொண்டு பேசினாரு. எம்ஜிஆர் கூட அதுல வந்து கலைஞர் காலில் கொப்பளம் என்று சொன்னோன்னா ஒரு மருத்துவ குழு அனுப்பி விட்டார் அவர். ஸோ செய்திகள் வந்து அப்படி இருந்துச்சு. கலைஞர் நடந்தார், காலில் கொப்பளம், கலைஞர் காலில் கொப்பளம், அதை வந்து சரி, அதை சிகிச்சை அளிப்பதற்காக மருத்துவர் குழுவை அனுப்பினார் எம்ஜிஆர். இப்படி இருந்த அரசியலுங்க அது. ஆனா இப்ப எப்படி ஆகுது பாருங்க. அண்ணாமலை வந்து முன்னா விரதம் இருந்து முருகனை சந்தி அறுபடை வீடுகளுக்கு சென்று முருகனை த தரிசித்து முறையிட போகிறார். திமுக ஆட்சி அகற்றப்படும் வரை காலில் செருப்பு அணிய மாட்டேன். இன்னும் செருப்பே போட முடியாது உங்களால பெர்மனண்டா, அந்த ஆபத்து இருக்குல்ல. இப்ப நீங்க குறிப்பிட்ட இவர் பீகார் துணை முதலமைச்சர், கடைசியில் அவர் சரையூர் ரிவர்லயோ ஏதோ ஒரு ஆற்றங்கரையில இருந்து தாடியெல்லாம் எடுத்து தலப்பாயெல்லாம் மாற்ற வேண்டிய நிலைமை போயிட்டாரு. இப்ப அவரே என்ன சொல்றாரு, நிதிஷ் தான் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர், இந்த கூட்டணி அப்படியே தொடரும், பிஜே ஜேடியு bjp கூட்டணி அப்படியே தொடரும், நிதிஷ் தான் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர். அப்படிங்கும்போது ஒரு அரசியல்வாதி தான் விடுத்த சவாலை தானே சாப்பிட வேண்டிய நிலைமையில போய் மாட்டிரும். அது தவறான அரசியல் போக்கு. அண்ணாமலை எதிர்கட்சி அரசியல் தாராளமா பண்ணலாம், அதுக்கான உரிமை அவருக்கு இருக்கு.
ஆளுங்கட்சி செய்யற தவறுகளை சுட்டி காட்டணும். காட்டலைனாலும் அது நல்லது இல்லை. அது வரைக்கும் அந்த அந்த எல்லைக்குள்ள அவர் நிக்கிறாரு. ஆனா நேற்றைக்கு பிரஸ் மீட்ல இருந்தே அவரு ஏதோ ஒரு அரசியல் ரீதியாக அவர் என்ன பேசுறாருன்னே புரியல. காலில் செருப்பெல்லாம் கழட்டி தூக்கி காட்டுறாரு அவர் பிரஸ் மீட்ல. இந்த செருப்பை நான் அணிய மாட்டேன்னா மா வேற செருப்பை அணிஞ்சுக்கு வராமா? சரி, அதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு நாகரிகம்னு எனக்கு தெரியல. ரெண்டு செருப்பையும் தூக்கி காட்டுற நாகரிகம். bjp வந்து party with difference, party with டிஃபரன்ஸுங்கிறதாங்க அதோட மோட்டோ. மாறுதல். எல்லா கட்சி மாதிரி நாங்க இருக்க மாட்டோம், நாங்க எங்களுக்குன்னு தனி பாணி. தனி பாணினா அண்ணாமலை பாணி வந்து செருப்பு அணியாமல் இருத்தல், சாட்டையால் அடித்தல், அதெல்லாம் தான் போல இருக்கு. bjp யிலே நிறைய நல்ல தலைவர்கள் வந்து இலகணேசன் மாதிரி அவர் பொற்றாமரைங்கிற அமைப்பெல்லாம் வச்சு தமிழ் கூட்டங்கள்லாம் நடத்துவாருங்க. இலகணேசன் இப்போ ஆளுநராக இருக்காரு அவர். அந்த காலகட்டத்தில் நான் நெருங்கி பழகி இருக்கிறேன். கலைஞர் பிறந்த நாளைக்கு ஒவ்வொரு பிறந்த நாளைக்கு வருவார் அவர். தமிழிசை அவர்களும் அப்படிதான். குமரி அனந்தன் வந்து எங்களுக்கு கல்லூரி நாட்கள், அவங்க தந்தையார் குமரி அனந்தன் எங்க கல்லூரி நாள் ஹீரோ எங்களுக்கு, அவ்வளோ பெரிய பேச்சாளர். ஸோ bjp அப்படிதான் இருந்துச்சு. இப்போ கடந்த ஒரு மூணு மூன்றரை வருஷமா bjp டோட்டலா இப்படி மாத்திருக்காங்க அண்ணாமலை பாலிடிக்ஸ்ல. சரி, bjp யில இருக்கிற பாலியல் புகார்கள் அதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை, யார் நடவடிக்கை எடுக்கிறது? எவ்வளவு பாலியல் புகார்கள் வெடிச்சு வந்து நமக்கே தெரியும் தானங்க. வீடியோ ஆதாரத்தோட வந்து இல்லை என்ன? அப்போ அது யாரு சாட்டையால் அவங்க தங்களுக்கு தாங்களே அடித்துக் கொள்ளக்கூடிய தலைவர்கள் வேற யாரு? இப்ப bjp யில இருக்க மற்றவங்களாம் அவங்க அவங்க அண்ணாமலையை கண்டிச்சு சாட்டையால் அடிச்சுக்கவா? இல்ல வந்து உண்ணாவிரதம் இருந்து இது விரதம் இருந்து முருகனை சந்திச்சு முருகா bjp யை புனிதப்படுத்து, எப்படி இருந்த கட்சி இப்படி ஆகிவிட்டது அப்படின்னு போறதா? எவ்வளவு பாலியல் புகாருங்க bjp யில. பாலியல் புகார்கள் இப்ப சமீப காலமா ஒரு மூணு மூன்று வருஷமா ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே இது. சரி, ஒரு கட்சி, கட்சியில நிறைய பேர் இருக்காங்க, அதுல வேண்டத்தகாத எலிமெண்ட்ஸ் இருப்பாங்க எல்லா கட்சியிலையும். அதை பெருசுபடுத்தாம கட்சி, கட்சியோட சித்தாந்தம் என்ன, கட்சி என்ன வழிமுறைகளை கையாளுது, மக்கள் பிரச்சனைகளை எப்படி தீர்க்க போகுது, இப்படிதான் கட்சியோட ஆதரவு பெருக்க முடியும். அண்ணாமலை வந்து அரசியல் பிழை செய்கிறாருங்கிறதா என் கருத்து.
ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கை சுட்டிக்காட்டி திமுக அரசு மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் நம்ம பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மாறுதல்கள் செய்ய வேண்டியது பற்றி பேசுகிறோம். இந்த விஷயத்தில் பொறுப்பேற்க வேண்டியவர் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி அவர்கள் தானே சார்? நீங்க சொன்னதை போலவே துணைவேந்தர் இன்னும் நியமிக்கவே இல்லை. எதற்கெடுத்தாலும் எந்த ஒரு விஷயத்திலேயாவது தமிழ்நாடு அரசை குறை சொல்ல வேண்டும் என்ற போக்கில் ஆளுநர் ரவி அவர்கள் ஏதாவது ஒரு கருத்துக்களை சொல்லுவார். ஆனா இந்த பாலியல் வன்கொடுமை விஷயம் நடந்ததிலிருந்து ஆளுநர் ரவி அவர்களிடமிருந்து எந்த அறிக்கையும் வரவில்லை. அவர் ட்விட்டர் பக்கத்திலும் எந்த ஒரு கருத்துக்களுமே வெளியாகவில்லை. ஆளுநர் ரவி இந்த விஷயத்துல யாருமே குற்றம் சாட்டுவதை போலவே இல்லை. பொறுப்பேற்க வேண்டிய நபர்ல அவர் ஒருவராக தானே சார் இருக்கார்.
இல்ல, அப்படி பொறுப்பு இருக்க முடியாது. என்னன்னா சான்சலர் போஸ்ட், நான் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பரா இதை நான் சொல்றேன், பழைய முன்னாள் சிண்டிகேட் மெம்பரா சொல்றேன். சான்சலர் வந்து அலங்கார தலைவர் தான், வைஸ் சான்சலர் தான் பொறுப்பு. அவர் தான் சான்சலர் இடத்துல இருந்து நிர்வாகம் பண்றவர். வைஸ் சான்சலர் போடலைங்கிறது சான்சலரோட குற்றம், வேந்தரோட குற்றம். பல்கலைக்கழகத்துக்குள்ள நடக்கிற பல பிரச்சனைகளுக்கெல்லாம் வேந்தர் பொறுப்பேற்க முடியாது. இப்ப நிறைய ஆசிரியர் பிரச்சனை நடக்கும். நான் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலே இப்படியான ஒரு பாலியல் புகார் வந்துச்சுங்க. நான் இருக்கும்போது ஒரு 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 குறிப்பிட்ட பேராசிரியர் மாணவிகள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிட்டாருங்கிறதான் புகார். நாங்க வந்து சிண்டிகேட் கமிட்டி போட்டு நான், விசி, இன்னொரு இன்னொருவர் மூணு பேர் சேர்ந்து, ரிஜிஸ்ட்ரார் மூணு பேர் சேர்ந்து அதை இன்கேமராவா விசாரிச்சோம். விசாரிச்சு அந்த பேராசிரியருக்கு தண்டனை வழங்கப்படுது, அது உண்மைன்னு தெரிஞ்ச பிறகு. ஏன்னா இந்த மாதிரியான புகார்கள்ல நம்ம சம்மந்தப்பட்டவர்களோட டீட்டெயில்ஸ் வெளியிட முடியாது, வெளியிடக்கூடாது. எனவே அந்த மாணவியும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு எல்லாமே ரகசியமாக விசாரிக்கப்பட்டதுதான். சிண்டிகேட் சப் கமிட்டி டிசைட் பண்ணி தண்டனை கொடுத்துச்சு. ஆனா சான்சலர், அப்ப சான்சலர் சென்னாரெட்டி கவர்னர், அவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இது பல்கலைக்கழக நடைமுறை இதுதான். ஆனா ஏன் வந்து துணைவேந்தர் பதவியை காலியா வச்சிருக்காங்கிற கேள்வி நியாயம் இருக்கு. அது தவறு, அது சான்சலரோட தவறு. அவரு கவர்மெண்டோட மோதல் போக்கை கடைபிடிச்சுக்கிட்டு பல்கலைக்கழகத்தோட நிர்வாகத்தையே சீர்குலைச்சிட்டாருங்கிறது தான் என்னோட பார்வை. அப்போ அண்ணா பல்கலைக்கழகம் இல்லை, இனி எந்த பல்கலைக்கழகத்திலும் இப்படியான சம்பவம் நடக்கக்கூடாதுல்ல. அதுக்கான கைட்லைன் வந்து ஏற்கனவே நம்ம வர்மா கமிஷன் ரிப்போர்ட் மூலமா இருக்கு, கையில இருக்கு, நிர்பயா கேஸுக்கு பிறகு. அதன்படி நடந்தால் போதும். அப்போ முக்கிய தேவை உடனடியாக கல்வி நிறுவனங்கள் என்னன்னா, உள்ள இருக்கிற ஒரு கமிட்டி, ஒரு கமிட்டி தேவை. அந்த கமிட்டியில கவுன்சிலர்ஸ் தேவை. கவுன்சிலர் சிஸ்டமே இல்லை மாதிரி தெரியுது. ஸ்டூடெண்ட் கவுன்சிலர்ஸ் நிறைய வேணுங்க. அதாவது மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டா அவங்க முறையிடுவதற்கு ஒரு சைக்காலஜி எல்லாம் படித்த கவுன்சிலர், அது பெரிய கல்வி நிலையங்கள அவசியம் தேவை. ஏன்னா அவங்க பேராசிரியர்கள்ட்ட முறையிட தயங்குவாங்க, பெற்றோர்கள்ட்ட முறையிட தயங்குவாங்க. ஆனா இவங்க வந்து மாணவர்களோடு நெருங்கி பழகி இருப்பாங்க, இவங்ககிட்ட முறையிடுவாங்க. இப்படி ஆக்கப்பூர்வமாக நம்ம செய்வதன் மூலமாகத்தான் இந்த மாதிரி சம்பவங்கள் எதிர்காலத்துல நிகழாதவனும் தடுக்க முடியும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.